மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சனி பகவான். உங்க ராசிக்கு மிகுதியான நட்பு கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில ஆட்சி பெற்று அதுவும் மாளவிகா யோகத்தோட நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த தருணம். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு 24 நாட்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதமான மேன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு தருணமாய் இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் பட்ட பாடுக்குண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை. அவ்வளவு மன அழுத்தங்கள். குறிப்பா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றவங்களுக்கு திடீர் ஆரோக்கிய பாதிப்பு. உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய தந்தை சார்ந்த ரீதியில நிறைய மருத்துவ செலவை பத்தி நீங்க கஷ்டம் நினைக்கல. ஆனா ஆரோக்கிய ரீதியிலும் பாதிப்பு, மன அழுத்தங்கள், உங்களுடைய வேலையும் தடைப்பட்டு குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த நிலைமை உருவாகுது. இதனால நிறைய சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேண்டியவங்களே நீங்க இழக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்தீங்க. இப்போ உங்களுடைய சூழல் எப்படி இருக்குன்னா ரொம்ப பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்தோம். கொஞ்ச காலமா கணக்கெடுத்து பார்த்தா தொழில் ரீதியிலையும் சரிவுகள், குடும்ப ரீதியிலையும் தேவையில்லாத குழப்பங்கள், வேலையில உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களை மாதிரி பர்ஃபெக்டா வேலை செய்யறவங்க யாரும் இல்லை. ஆனா இங்க மத்தவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கி உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு விதத்துல முயற்சிகள் செய்து அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான ப்ரமோஷன் சார்ந்த மேன்மைகள் எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது. இந்த நிலை எதிர்க்க கூட வரக்கூடாது, இந்த சூழல் யாருக்குமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. இதனால சில பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில ரொம்ப பிரேக். இங்க வாங்கி அங்க கொடுக்கணும், அங்க வாங்கி அதை செய்யணும். உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை எந்த விதத்திலையும் டிராப் ஆயிடக்கூடாது என்ற அளவுக்கு என்னென்னவோ செய்யறீங்க. ஆனா என்ன பண்ணாலும் ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்றது நல்லாவே தெரியுது. இப்படியெல்லாம் நீங்க இருந்தது இல்லை, ஆனா அப்படி இருக்கிற நிலைமை உருவாயிடுச்சு. ஏன் உங்க விரல உங்க கண்ணு குத்துற அளவுக்கு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களை கஷ்டப்படுத்துறாங்க. யாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்கல. உங்களோட இருந்தவங்க நட்பு ரீதியில் இருக்கிறவங்க துரோகங்கள் செய்யல. இந்த துரோக வழிகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. சரி, இருந்தாலும் இன்னைக்கும் தன்னால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களோட கடந்து வந்த உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய தருணங்கள் இருக்கு. அதனால சுக்கிர பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டுல கேந்திரஸ்தானத்திலிருந்து 4ஆம் வீடை பார்க்கிறார். 4ஆம் வீட்டை சுக்கிர பகவான் பார்த்தாலே அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, உயர்தரமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. சில நேரங்களில் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், அவ்வளவு மன அழுத்தங்களோட தான் இருக்கிறீங்க. ஆனாலும் வாய்ப்பு கிடைச்சா போதுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கீங்க. மூவ் பண்ணுங்க. இந்த தருணத்துல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்குது. அந்த சக்சஸ்ஃபுல்ல ஒரு பெரிய திருப்பமே உண்டாக போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்க போகுது. கேட்ட இடத்துல கிடைக்காத பணம் இப்போ அதற்குரிய வழி பிறக்க போகுது. லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. ஏற்கனவே செய்த வேலையை இன்னொரு 3 மாசம் 10 நாள் 20 நாள் தான் இருக்கு டைம், நீங்க வேற வேலையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இந்த நிலையிலிருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்குமான்ற இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அதுல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கல. ஒரு ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் தாண்டினாலும் மூணாவது ஸ்டேஜ் என்னன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம். இந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய இடத்துலதான் இப்ப நீங்க நிக்கிறீங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே எந்த வேலையும் என்னால நிரந்தரமா செய்ய முடியல, எதுல செஞ்சாலும் உடனே வெளியில வர மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு மேல இந்த சுக்கிரன் பகவானால ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு நிலையா இருக்கும். கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. குறிப்பா சினிஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புத மேன்மைகள் உண்டாக போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு பட்ட பாடுக்குண்டான கஷ்டங்கள் நீங்கி ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. ஒரு அறுவடை காலமா உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நடந்த நெகட்டிவை நினைச்சு பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். இல்லைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் எதிர்பார்த்து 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 இது வரைக்கும் எதுவுமே நல்லது நடக்கல, இதுக்கு மேல மட்டும் எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நான் எப்படி நம்புறது அப்படின்ற அளவுக்கு நினைச்சா தயவு செய்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஏன்னா இந்த கிரக அமைவுகளால உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைச்சா ஏதோ ஒரு மூலையில அது எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஏன்னா நான் அனுபவ ரீதியில தான் உங்களுக்கு இதை நான் சொல்றேன். கண்டிப்பா நல்லது நடக்கும். மூவ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். திருமண ரீதியில எடுத்த முயற்சிகள் தடைப்பட்டு இருக்கும். எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து மணவர வரைக்கும் போய் வெளியில வந்தவங்களும் இருப்பீங்க. அதை விட பிடிச்ச வாழ்க்கை எல்லாம் கஷ்டப்பட்டு கைக்கூடி வர நேரத்துல காரணமே இல்லாம டிராப் ஆகி இருக்கும். என்ன காரணம்னே தெரியாம மன அழுத்தத்துல இருப்பீங்க. இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பார்வை டைரக்டா ராசியிலேயே விழுது. ராசியில குரு பார்வை விழுறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ உங்களுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு டாப் பொசிஷன்ல நிற்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அது குறிப்பா புத்திர பாக்கியம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். அவங்க உங்களை மீறி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், தேவையில்லாத குழப்பங்கள் உருவாயிருக்கலாம், அது எல்லாமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த இடத்துல உண்டாயிடும். அது மட்டுமல்ல, அவங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான திருமண மேன்மைகளும் வேலை தொழில் சார்ந்த ரீதியிலும் ஒரு நல்ல அற்புத மேனேஜ்மெண்ட் உண்டாகும்.
ஏற்கனவே தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களை நம்பி ஒப்படைச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை அடிச்சே நினைச்சு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கவலைகள் வேண்டாம். அதுல ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இதற்கு மேல ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய உபாதைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ரொம்ப நாளா இந்த உபதிரியம் போகலையே, நம்ம எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கிளாரிட்டி கிடைக்கலையே நினைச்சீங்கன்னா அந்த கிளாரிட்டி இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். சில நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்குலாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் இருந்து ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பொன்னான காலமா இது அமையக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். உங்களுடைய ராசிக்கு, அதுவும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பலமான இடத்துல இருக்காரு. அப்போ கொடுத்த வாக்கை நீங்க காப்பாத்துவீங்க. கொடுத்த வாக்கு காப்பாத்துறது மட்டும் அல்லாம ஒரு நல்ல ஆன்மீக கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த பொது துறை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள், நல்ல நல்ல வேலைப்பாடுகளை செய்வீங்க. நல்ல பேர் புகழோடு இருப்பீங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் விஞ்ஞான துறையில் இருக்கிறவங்களும் புது புது கண்டுபிடிப்புகளும் ஒரு நல்ல ஒரு பெரிய இலக்கை உண்டாக்கி ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்துல ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கான்பிடென்ட்டோட இறங்குனீங்கன்னா 100% ஒரு நல்ல இலக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதுலேயும் வேலை சார்ந்த ரீதி மட்டும் அல்லாம வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு கட்டி அது மட்டும் இல்லாம வீடு வாங்குறதுக்கு உண்டான அட்வான்ஸ் பண்றதுக்கு உண்டான வழியோ இல்லது பூமி சார்ந்த அமைப்புகளோ உண்டாகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் நீங்க வாங்கின இடத்துல பிரச்சனையோ இல்ல வாங்கக்கூடிய இடத்துல சிக்கலோ உருவாயிருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. குறிப்பா உங்க பிரச்சனையை தீர்க்கணும்னா உங்க சொத்தை விற்க வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த சொத்தை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தா உங்களுக்கு வேண்டியவங்களே ஏதோ ஒரு கையெழுத்து, ஏதோ ஒரு சில பிரச்சனைகளால அவங்க ஒத்துழைப்பு கொடுத்த இந்த நிமிஷமே அது சரியாகக்கூடிய நிலை இருக்கும். ஆனா அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காமலேயே இருப்பாங்க. நீங்க கஷ்டப்படுறது அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் வேதனைப்படக்கூடிய இடத்துல நிப்பீங்க. அந்த வழி வேதனைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைச்சா போதுமே அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், நம்ம விதைக்கிறது தான் முளைக்கும். நீங்க நல்லதையே எண்ணி நல்லதையே நினைச்சு வாழ்ந்த உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையும் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் 2025 உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் அளிக்க போகுது. அதற்குரிய ஒரு பொன்னான ஒரு காலம்தான் இது. இந்த காலகட்டங்களில் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அதனால கால நேரங்களை வீணாக்காம உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி அடுத்த அடி எடுத்து வைங்க. பெரிய லெவலில் சக்சஸ் உங்களுக்கு அது கொடுக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கும். இந்த திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும். அந்த பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே அந்த பலன்கள் எவ்வளோ நல்லது நடக்கும்ன்றது கணக்கு இருக்கும். 3க்கு கீழே வந்துட்டா டோட்டலா நெகட்டிவ் ஆயிடும். 3க்கு மேல 4, 5, 6, 7 எல்லாம் இருந்துட்டா அதிர்ஷ்டம் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருக்கும். அதே உங்களுக்கு திசா புத்திகள் அதே போலதான். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குரு திசை, அந்த குரு திசையிலேயே உங்களுடைய சனி புத்தியும் நடக்குது, இல்ல சனி திசையில இப்ப குரு புத்தியும் நடக்குது. கண்டிப்பா சொல்ற வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், வாழ்க்கையில இவ்வளோ அசிங்கம், இந்த பாதிப்புகள் சந்திக்கவே கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துரும். அப்படி சில விஷயங்கள் இருக்கும் அதுல. பட் அது உங்களுக்கு இருக்காது.